முழு பாவத்தை உங்களுக்கு சேரும். அது அடிச்சு சிறந்துச்சுன்னா முழு பாவம் உங்களுக்கு லைஃப் லாங்காக உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாது. அதுக்கு என்ன இது வந்து இதில் ரெண்டு இருக்குது. தெரிஞ்சே செய்கிறது, நம்ம வந்து தெரிஞ்சு சாவடிக்கணும்னு சொல்லி சடிச்சுன்னா அந்த பாவம் வந்து உங்களை விட்டு போவே போகாது. அதுக்கு பரிகாரங்கள் கிடையவே கிடையாது. தெரியாமல் நம்ம பண்ணிட்டோம், எனக்கு தெரியாது அதை பற்றி, ஏதோ நான் பண்ணேன், அடித்தேன், அதுக்கு அப்படின்னு செத்து போச்சு, நான் என்ன பண்ணுறது, இந்த பாவத்துக்கு நான் என்ன விமோசனம் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு என்ன 3 நாட்கள் வெறும் வயிற்றோடு வாழ்ந்து 3 நாட்கள் வெறும் பசும்பால் மட்டுமே சாப்பிடணும். பசும்பால் மட்டும் சாப்பிட்டு உயிர் வாழணும். 3 நாள் கழிச்சு 4வது நாள் தலையில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நார்மலாக போகலாம். 3 நாளைக்கு பசியோடு இருக்கணும். ஏன்னா அந்த பாவங்கள் எல்லாமே எப்படின்னா உங்களுக்கு வந்து சுவாசத்தின் வழியாக ரத்தத்துக்கு போகுது. ரத்தத்துலேருந்து உங்கள் பாடி கர்மாவை அஃபெக்ட் பண்ணி கர்மாவிலேருந்து உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் கொடுக்கும்.